அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 27.02.2024 செவ்வாய்க்கிழமை, அஸ்தம் நட்சத்திரம். இனி 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இனிமையான நாள் இந்த நாள். இனிப்பான வார்த்தைகளைத்தான் நீங்கள் பேசுகின்றீர்கள். இனிப்பான வார்த்தைகளைத்தான் நீங்கள் கேட்கின்றீர்கள். எல்லாம் இனிப்புமயம், இன்பமயம் இன்று. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையற்ற விஷயங்களில் இன்று நீங்கள் தலையிடவே கூடாது. உங்களை அந்த விஷயத்தில் இழுத்து ஒரு நஷ்டத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று இருக்கிறது இந்த நாள். எனவே விழிப்புடன் இருங்கள். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வெற்றி பெறும் நாள். போட்டியில் வெற்றி, சவாலில் வெற்றி, வழக்கில் வெற்றி. வெற்றி பெறும் நாளாக இந்த நாள் காட்டுகிறது. ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் ஒரு நல்லது செய்தீர்கள். அந்த நல்லது அடுத்தவர் கண்களுக்கு தெரியவில்லை. இன்றைய தினம் புகழுக்குரிய ஒரு செயலை செய்வீர்கள். ஆனால் அது புகழுக்குரிய விஷயம் என்று அடுத்தவர்களுக்கு புரியாது. இந்த நாள் சற்றே உங்களுக்கு மன கஷ்டத்தை தருவதாக காட்டுகிறது. கவனம். மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் புகழ் ஓங்கும் நாள். நீங்கள் செய்த ஒரு செயல் சாதனையாக எடுத்துக்கொள்ளப்பட்டு ஒரு பாராட்டினை நீங்கள் பெறும் நாள் இந்த நாள். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பெரிதினும் பெரிது கேட்டு அதை நீங்கள் பெறுவதாக காட்டுகிறது. நல்ல நாள் இந்த நாள். உங்களுக்கு திருப்தியை கொடுக்கும் நாள்.
புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதையும் காலத்துக்கு அனுபவிக்க முடியவில்லை, தாமதமாக கிடைக்கிறது. அப்படி தாமதமாக கிடைக்கின்ற காரணத்தால் ருசி குறைந்து போகிறது. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களது முயற்சி மற்றும் செயல் மாபெரும் வெற்றியை கொடுக்கிறது. முயற்சியுடையார் இகழ்ச்சி அடையார். இன்று உங்களது முயற்சி உங்களை உயர்த்துகிறது. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நீங்கள் செய்யும் ஒரு முயற்சி மிகவும் தேவையான முயற்சி என்று நீங்கள் எண்ணிக்கொண்டு செய்யும் ஒரு முயற்சி தேவையற்ற முயற்சியாக இருக்கிறது, கவனம். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வெற்றி உண்டு. இந்த வெற்றி நீங்கள் செயல்பட்டு அல்ல, திறமையாக பேசி பெறுகின்ற வெற்றியாக இருக்கும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நீங்கள் தன்மையாக பேச வேண்டும். ஏனென்றால் உங்களது பேச்சு ஒரு சிலரை தேவையில்லாமல் காயப்படுத்தக்கூடும். எனவே தன்மையாக பேச வேண்டும் இன்று. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உயர்வு உண்டு. உங்களுக்கு உயர்வு உண்டு. நீங்கள் செய்த ஒரு செயல் தேவையான நற்செயல் என்று பெரியவர்களால் இன்று பாராட்டப்படும். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் செய்த ஒரு செயலுக்கு விளக்கம் தர வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்படுத்தப்படும் நாள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செலவீனம் அதிகம், வீண் செலவு ஏற்படும் நாள் இந்த நாள்.
சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். செலவு உண்டு, அது உங்கள் நன்மைக்காக இருக்கும் செலவு. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உற்சாகம் தரும் நாள். ஒரு செயல் செய்து நீங்கள் எதிர்பார்த்ததை விட லாபம் பெற்று அதனால் வருகின்ற உற்சாகத்தை இன்று நீங்கள் அனுபவிப்பீர்கள். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி லாபம் நஷ்டம் எதையும் காட்டவில்லை. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். நல்லது கெட்டது என்று எதையும் காட்டவில்லை. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உற்சாகம் தரும் நாள். புத்துணர்ச்சி உண்டாகும். நீங்கள் செய்த செயல் வெற்றி பெற்று வெற்றி பெற்ற காரணத்தால் உங்கள் நிலை உயர்ந்தால் உற்சாகம் தானே வரும். இப்படி தானே வரும் உற்சாகத்தை இன்று நீங்கள் அனுபவிப்பீர்கள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எடுத்த காரியம் செய்த செயல் நல்லபடியாக முடிகிறது. நீங்கள் எடுத்த ஒரு முக்கியமான ஒரு காரியம் வெற்றியை கொடுக்கிறது. இன்றைய தினம் செயல் வெற்றி உங்களுக்கு உண்டு. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் ஒன்றை நினைத்து பணிபுரிய அது வேறொரு பலனை உங்களுக்கு கொடுக்கிறது. அந்த பலன் உங்களுக்கு தேவையற்ற ஒரு பலனாக இருக்கும்.
அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் செய்த செயல் பாராட்டு பெறும். அத்துடன் தேவையான ஒரு நற்பணியை இவர் செய்தார் என்ற பெயரும் வரும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சில விமர்சனங்கள் உங்கள் மீது வைக்கப்படும். அந்த விமர்சனங்களால் உங்கள் மனம் சற்றே பாதிப்பு அடையும், வருத்தம் கொள்ளும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வேண்டாத இன்னல்கள் இன்று உங்களுக்கு அணிவகுத்து வருகின்றன. இன்றைய தினம் தேவையற்ற செயல்கள் எதுவும் கூடாது. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பல நாட்களாக யோசித்து முடிவெடுத்து இந்த செயலை செய்யலாம், செய்தால் நல்லது என்ற உங்கள் கணிப்பு நீங்கள் கணித்தபடியே சரியாகவே நடக்கிறது. நல்ல நாள். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உறவுகளால் உங்களுக்கு சிறு கஷ்டம் ஏற்படலாம். உங்களால் உறவுகளுக்கும் ஏற்படலாம். இந்த விஷயங்களில் சற்று கூடுதல் கவனம் உங்களுக்கு தேவை. அன்பர்களே, இதுவரை 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.